அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், ஆட்டோட மண்ணீரல் சுரட்டின்னு சொல்கிறாங்களே, அதை செஞ்சு காமிக்க போகிறேன். பாருங்கள், ரொம்ப ரொம்ப சத்துங்க. நல்லா அயன் சத்து கிடைக்குங்க. இதில் ஹீமோகுளோபின் நல்லா அதிகரிக்குங்க. ரத்த சோகம் உள்ளவங்க அடிக்கடி செஞ்சு சாப்பிட்ணுங்க. மாதத்துக்கு ஒரு வாட்டி கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு இது. பாருங்கள், நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இது இன்னொன்று வந்து கழுவிட்டு தாங்க நம்ம அதை அரியணும். நம்ம அரிஞ்சிட்டு கழுவுனாக்கா அதில் உள்ள பிளட்டெல்லாம் வெளியாயிரும். அப்புறம் சத்தே கிடைக்காதுங்க அதில். அதனால் நம்ம கழுவிட்டு தான் ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி நம்ம கழுவிட்டு நம்ம அரியணும். வெங்காயம், பல்லாரி வெங்காயம் பெரிய சைஸ் ஒன்று வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று வெட்டி வச்சுருக்கேன். ரெண்டையும் வதக்கிக்கலாம். பட்டை ஒரு துண்டு போட்டிருக்கேன். ரத்த சோகம் உள்ளவங்க இது வந்து நீங்கள் மாதத்துக்கு ஒரு வாட்டி கண்டிப்பாக சாப்பிடுங்க. இப்போ மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் போடுறேன். பாருங்கள், இதுதான் மண்ணீரல். எவ்வளோ ப்ளட் இருக்குது பாருங்கள். நான் கழுவிட்டு தாங்க நான் அரிஞ்சேன். இதே நீங்கள் அரிஞ்சிட்டு நீங்கள் கழுவுனீங்கன்னா இதில் உள்ள ப்ளட்டெல்லாம் வெளியாகிருக்கும். அப்புறம் செஞ்சால் ரொம்ப வேஸ்ட்டு தாங்க அது. இதில் உள்ள ப்ளட்டோடு நம்ம செஞ்சு சாப்பிட்ணும். அதுதான் உடனே நமக்கு கிடைக்கும், ரத்தம் ஊறும் நமக்கு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். பச்சை மிளகா ஒன்றும் உடச்சி போடுறேன். என்னென்ன மசாலா போடுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல மிளகா இஞ்சி பூண்டும் போட்டு நம்ம பரட்டிட்டோம். இப்போ மஞ்சத்தூள் ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். மிளகுத்தூள் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன்.
மல்லித்தூள் கொஞ்சம் கூட பண்ணுங்க. ஒரு மேஜை கட்டி போட்டிருக்கேன் மல்லித்தூள். அவ்வளோதாங்க. இதுக்குள்ள மசாலா எல்லாம் சேர்த்தாச்சு. உப்பு தேவைக்கு அளவுக்கு போட்டுக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி ஒன்று மூடி போட்டு நாலு விசில் வச்சா போதுங்க. ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை, சீக்கிரம் வெந்துடும். திறந்து பார்க்க நல்லா வெந்துருச்சு பாருங்கள். ஆயிலெலாம் வந்து நல்லா சூப்பராக மணமாக நல்லா இருக்குங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க இது. அயன் சத்து உள்ளது. மாதத்துக்கு ஒரு வாட்டி கண்டிப்பாக பெண்கள் சாப்பிட்ணுங்க. ரத்த சோகை உள்ளவங்க அடிக்கடி சாப்பிட்ணும். பரோட்டா, சப்பாத்தி, சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்குங்க. இதேமாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வரைக்கும் சேனல் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.